ஓம் நம சிவாயம் வாழ்க சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்தியா வெர்சஸ் நியூசிலாந்துடைய இரண்டாவது டி டுவெண்ட்டி மேட்ச் ஜோதிட கணிப்பு ரீதியாக யாருக்கு வெற்றி பெறுவதற்கான அமைப்பு இருக்குது, அதே மாதிரி ஆறுடம் ஆறு என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மேட்ச் எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா Shaheed Veer Narayan Singh international cricket stadium ராய்ப்பூரில் பிற்பகல் ஏழு நு ஏழு மணிக்கு நடக்கக்கூடிய இந்த மேட்ச் பஞ்சாங்க அடிப்படையில் பார்த்துட்டிங்க அப்படின்னா பஞ்சமி திதி, உத்திரட்டாதி நட்சத்திரம், முழு சித்த யோகத்தில் நடக்குது. நம்மளுடைய கணிப்பு ரீதியாக யார் வெற்றி பெறுவதற்கான அமைப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணி வெற்றி பெறுவதற்கான அமைப்பு இருக்குது. அதே மாதிரி ஆறுடம் ஆறு என்ன சொல்லுது அப்படிங்கிறத வேகமாக பார்க்கலாம். அதாவது ஆறுடம் ஆறு ஆறுடம் ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணி முதல் பேட்டிங் பண்ணி வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. இரண்டாவது ஆறுடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் ரன்ஸ் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. மூன்றாவது ஆறுடம் வந்து பார்த்தீங்கன்னா one wicket keeper batsman and allrounder ரெண்டு பேருமே வந்து ஒரு எயிட்டி ப்ளஸ் ரன்ஸ் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆறுடம் நாலு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏறக்குறைய ஒன் ஒரு பேட்ஸ்மேன் வந்து மேன் ஆஃப் the match ஒரு டோட்டலாக வந்து ஒரு ஒன் டுவெண்ட்டி ரன்ஸ் அந்த மாதிரி எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆறுடம் ஐந்து என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய வந்து ஒன் பவுலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு three plus wickets plus thirty plus runs வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக வந்து ஆறுடம் ஆறு எப் என்ன எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது மேட்ச் ஃப்ளோ இந்த ஆறுடம் ஆறு என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஃபஸ்ட் பேட் பண்ணக்கூடிய அணி வந்து ஒரு ஹண்ட்ரட் ரன்ஸ் வித்தவுட் விக்கெட், அதாவது விக்கெட் இல்லாமல் ஒரு ஹண்ட்ரட் ரன்ஸோ இல்லை வந்து ஒரு விக்கெட்டு போய் ஒரு ஹண்ட்ரட் ரன்ஸ் பார்ட்னர்ஷிப்லேயோ ஒரு நல்ல ஸ்கோர் அடித்து அதுக்கப்புறம் அப்படியே தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய வந்து ஒரு டூ டூ ஹண்ட்ரட் ரன்ஸ் அப்படிங்கும்போது ஒரு நல்ல ஒரு சேசிங் ரன்னை வைக்கிறதாகவும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் ஆஃப் பண்ணக்கூடிய டீம் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஒரு ஒரு டூ விக்கெட் போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு ஒரு அஞ்சு ஆறு ஓவர் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணி ஒரு ஹண்ட்ரட் ப்ளஸ் ரன்ஸ் வந்ததுக்கப்புறம் தொடர்ந்து விக்கெட்டு போய் ஒரு thirty runs or forty runs வித்தியாசத்தில் தோக்கும் ரெண்டாவது பேட் பண்ணக்கூடிய டீம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏறக்குறைய இன்றைக்கி நம்மளுடைய கணிப்புக்கு இந்திய அணி வெற்றி பெறுவதற்கான அமைப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம டெலிகிராமுடைய சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பிபிஎல், அதே மாதிரி வந்து பங்களாதேஷ் லீக், அப்புறம் ஃப்ளோ வரக்கூடிய எல்லா இப்போ அமெரிக்கன் லீக் வருது, அதுக்கான ப்ரெடிக்ஷனும் நம்ம வந்து டெலிகிராம் சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். புதுசாக வரக்கூடிய ட்ரேடர்ஸ் வந்து நம்ம டெலிகிராம் சேனலுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.